வணக்கம், ராஜ்குமார் பேசுகிறேன். இன்றைய காணொலியில் நீங்கள் பார்க்க இருக்கிறது வந்து இந்த ருத்ராட்ச மரத்தை எப்படி நான் இங்கேருந்து அகற்றுறேன்னு சொல்லிட்டு. இந்த மரங்களை வந்து ஏற்கனவே நீங்கள் பார்த்துருப்பீங்க. இது வந்து ஒரு சின்ன பூந்தொட்டியில் நாங்கள் வளர்த்தது. அதுக்கப்புறம் வந்து பூந்தொட்டியிலேருந்து ஒரு பெரிய அளவில் நம்ம இந்த இப்போ 1 மீட்டர் அளவுக்கு மண்ணை கொட்டி இந்த இடத்துல வளர்த்தேன். இங்கே வளர்த்து இப்போ இவ்வளோ தூரத்துக்கு வளர்ந்துருக்கு. இங்கேருந்து இப்போ 2 மரங்களை வந்து நாங்கள் வேறு இடத்துக்கு அகற்றுறோம். அகற்றி அவங்க வீட்டில் போய் நடுற மாதிரி நம்ம இப்போ பேசியிருக்கு. இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிற காணொலியில் வந்து இது எப்படி நாங்கள் இங்கேருந்து அகற்றுறோம்னு சொல்லிட்டு நீங்கள் பார்க்கலாம். இந்த மரங்களை வந்து இங்கேருந்து அகற்றுறதுக்கான காரணம் வந்து இது வளர்கிறதுக்கான சரியாக அமையலை இந்த இடத்துல. அதனால் இங்கேருந்து நல்ல ஒரு நிலம் பரப்பில் திரும்ப நடுறதுக்காக நாங்கள் இங்கேருந்து அகற்றுறோம். நீங்கள் பார்க்கும் போதே தெரியும் இந்த மரம் வந்து எத்தனை மரங்கள் எங்கள் வீட்டை சுற்றி இந்த இடத்துல நான் வளர்த்துருக்கேன்னு சொல்லிட்டு. இதிலேருந்து ஒரு 2 மரத்தை மட்டும் நான் இன்றைக்கி அகற்றுறேன். இந்த 2 மரங்களை மட்டும் வேறு பகுதியில் நட்டுட்டு மற்ற மரங்களை வந்து நான் இங்கேயே வச்சுருக்கேன். நீங்கள் பாருங்கள், இதோ இன்னும் மற்ற மரங்கள் இருக்குது. இங்கே அது வந்து எங்கள் வீட்டுக்கு எதிரே தான் இருக்குது. சாதாரணமாக பார்த்தீங்கன்னா ருத்ராட்ச மரங்களை வளர்க்குறதே ரொம்ப சிரமம்னு சொல்லுவாங்க. இங்கே வந்து நான் ஏராளமான மரங்களை வந்து இது வரைக்கும் நான் வளர்த்து பல இடங்களுக்கு நான் கொடுத்துருக்கேன். இப்போ நீங்கள் பார்க்குற அந்த மரங்கள் வந்து இங்கேயே தான் இருக்க போகுது. இது வந்து எங்கள் வீட்டுக்கு எதிரில் நான் வச்சுருக்கேன். குறைஞ்சது ஒரு 4 வருஷத்தில் வந்து ருத்ராட்ச மரங்கள்லேருந்து நீங்கள் ருத்ராட்ச விதைகளை நீங்கள் எதிர்பார்க்கலாம். பெரிய கனரக வாகனத்தில் தான் வந்து இன்றைக்கி ஏற்றிட்டு போகிறாங்க இந்த மரங்களை.
பாஸ்டர் இல்லையே, பாஸ்டர் இல்லையே. வில்வம் கொடுக்குறோம்.
இரும்பு வச்சு அப்படியே தூக்க போறாங்களோ?
அதான் தெரியலையே.
ம்.
அப்பா சொன்னார் மேலே கொஞ்சம் ட்ரிம் பண்ணுவாங்கன்னு. ஆனால் அவங்க அப்படியே எடுக்கிறாங்க போல்.
எப்படி இங்கேருந்து இப்போ அகற்றுறதுக்கான வழிமுறைகளை வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க இந்த இடத்துல. இப்போ மரத்தோட வேருக்கு எந்த சேதமும் இல்லாமல் அவங்க எடுக்கணும், அதுதான் ரொம்ப முக்கியமானது. முடிஞ்ச வரைக்கும் என்ன பண்ண சொல்லியிருக்குன்னா, அந்த வேரை வந்து அப்படியே கீழேருந்து அந்த கனரகத்தில் வந்து அப்படியே ஏற்றி வைக்கிற மாதிரி நம்ம இப்போ பேசியிருக்கவங்ககிட்ட. ருத்ராட்ச மரத்தை உற்பத்தி பண்ணுறதே ரொம்ப சிரமமான வழி. இப்போ இவ்வளோ தூரம் உற்பத்தி பண்ணி வளர்த்து இவ்வளோ வளர்ந்ததுக்கப்புறம் இப்போ இங்கேருந்து இன்னொரு இடத்துக்கு மாற்றி வைக்கிறோம். அப்போ எவ்வளோ சிரமமான வழியாக இருக்கும்னு நீங்கள் பார்த்துங்களேன். பூந்தொட்டிலேயே வச்சு வளர்த்ததுனால அதோடய வளர்ச்சி வந்து தாமதம் ஆயிடுச்சு. அதனால் அது காய் காய்க்கிறதுக்கும் ரொம்ப நாட்கள் ஆகுது. அதனால தான் இப்போ வந்து வேறு பகுதியில் மாற்றம் செய்கிறது மொதல் காரணம் அதுதான்.
ஒரு சட்டை தான் இருக்கு.
ரொம்ப வளர்ந்துட்டனால அந்த மரத்தை வந்து அவங்க சுலபமாக தூக்க முடியல. தூக்கிறதுக்கு கொஞ்சம் சிரமம் தான் படுறாங்க. பார்ப்போம், கண்டிப்பாக நல்லபடியாக முயற்சி எடுத்து பண்ணிடுவாங்க. அடுத்து கீழ்ப்பகுதியில் கட்டி மொத்தமாக தூக்குற மாதிரி முயற்சி பண்ணுறாங்க. அது மரத்தோட வேர் வந்து நல்லா பதிஞ்சிருச்சு கொஞ்சம் தரையில், அதனால் கொஞ்சம் சிரமப்பட வேண்டியதாக ஆயிடுச்சு.
இந்த ரெண்டாவது
சுற்றுப்பகுதியில் இருக்கக்கூடிய அந்த வேர்களை கொஞ்சமாக அப்படியே வெட்டிட்டு அதுக்கப்புறம் தூக்கிறதா இப்போ முயற்சி பண்ணுறாங்க.
அதில் வெட்ட கஷ்டம்தான்.
நான் வெட்டுறேன், வாங்க வெளியே வாங்க.
கீழே உட்காந்துருக்கு.
இறக்குங்க. ஓகே.
துணி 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 போடுங்க.
எங்கண்ணா?
இங்கிட்டு வா. போன் உள்ளுக்கு. ஏன்னா போமா உள்ளுக்கு.
லாம்பு லாம்பு.
இல்ல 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 இல்ல.
இல்ல, அந்த கண்ணு
கழட்ட முடியாது.
என்ன
லாம்பு இல்லைன்னா நவுத்திடுறியா?
அது அப்பயும் ஒன்றும் ஆகாது.
என்னது?
மேலே ஏறலாம் தானே, மேலே போய் தலையை கழுப்பி விட்டுருக்கோம்.
கோப்பம்
இந்த மாதிரி கழுப்பி மாதிரி சைக்கிள்.
சாயங்காலம் பிடிக்கிற மாதிரியான சக்தி. இது ஓகே, இது லேசா. ஓ ஓ இது ஏன் நம்ம கை வச்சாதான். ஓ என்ன பண்ணாரு, என்ன பண்ணாரு? என்ன ஒரு
இல்ல
என்ன சொலப்பான பாரா இது வரேன். இப்போ என்ன பண்ணுவோம், இப்படி படுக்க வைக்கணும் தானே?
இதை தூக்கி முத மேல வச்சிருவோம்.
இதையும் இங்க போறோம்
மேல நடுவுல தூக்கி வச்சிருவோம். வச்சுட்டே அப்படியே சாய்க்கிறது.
முடியுமா?
இல்லைன்னா நான் இதை அப்படியே தூக்க வேண்டியதான், கிளை அப்படியே சாயும்.
இப்போ இப்படியே தூக்க முடியுமா உன்னால?
ரவி, ரவி, இதெல்லாம் தொங்குக்கு தானே போடுவாங்க. தொங்குக்கு போட முடியுமா?
ஆமா ஆமா.
அப்புறம் எடுத்து அள்ளி வச்சு அப்புறம் சாப்பிடுவோம்.
டக்குனு நவுத்துங்க. அப்புறம் இடம் பார்த்தா போதும்.
அது தூக்கி வச்சிடுறேன் மேல.
இறக்கு இறக்கு.
இறக்குங்க லேசா.
ஓகே.
ஓகே.
மரம் ஒரு ஆள் பிடிக்க மரம்.
அதான் உங்களை பிடிச்சதான் வெளியே டக்குன்னு.
ஓ, எந்த பக்கம் சாயுதுன்னு பாருங்க மரம்.
இல்லை இல்லை, நீங்க ஒரு ஆள் அமுத்தலாம். அமுத்தினா நிக்குது. ஓகே ஓகே, ஏன் வச்ச?
அப்ப லேசா மட்டும் தூக்கி பார்த்துக்கோங்க. பாருங்க, மரம் உங்க பக்கம் வருது பாருங்க.
வரட்டும் வரட்டும் வரட்டும்.
ஓ ஓ ஓ,
பிடிக்கலாம். நீங்க பாரு,
ஓகேவா? தூக்குறேன்.
எல்லாம் உன் பக்கம் வருதுடா மரம் பாரு.
இருங்கண்ணே, அங்க போகணும்.
ஆமா, ஏன் மட்டும் தான் வரும்.
ஆமா, அப்ப உங்க வண்டியில அந்த பக்கம் வரும் மரம். தூர் வந்து இங்க தான் போகும்.
இந்த தூர் இங்க வரணும்.
அதான் இங்க வரணும்.
அப்ப நீங்க அண்ணே சொல்றேன் கேளுங்கண்ணே.
இந்த போமை அப்படி ஏற்றி இப்படி ஆக்கணும்.
முத பூமை வெளியாக்குங்க, மரம் இந்த பக்கம் சாயட்டும். பெல்ட்டை ரெண்டு பெல்ட் போடுவோங்க, அப்பதானே அது சரியா போக முடியும். பூமை மட்டும் நீங்க வெளியாக்குங்கண்ணே, மரம் இந்த பக்கம் சாயட்டும்.
ஒரு வழியாக இருந்த இடத்துலேருந்து அகற்றி இப்போ லோரியில் ஏற்றி வைக்கிறாங்க. நீங்கள் பார்க்கும்போதே உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும், இது ரொம்ப சுலபமான வழி கிடையாது. ரொம்ப சிரமப்பட்டு தான் அந்த வேலையை அவங்க செய்கிறாங்க.
ரொம்ப அமைதியாக மரத்துக்கு எந்த ஒரு சேதமும் இல்லாமல் ரொம்ப சிரமப்பட்டு ஏற்றி வச்சுட்டாங்க. இனிமேல் அங்கே இருக்கக்கூடிய சில சில கிளைகள்லாம் வந்து கொஞ்சமாக அப்படியே அகற்றிட்டு வாகனத்துக்குள்ளே வைக்கிற மாதிரி அதை அப்படியே படுக்க வச்சு ஏற்றிருக்காங்க. உங்களுக்கே நல்லா தெரியும், ருத்ராட்ச மரம் நம்ம பார்க்குறது இது வந்து சாதாரணமான மரம் கிடையாது. ரொம்ப சிரமப்பட்டு தான் வளர்த்தது. அதே மாதிரி இதை அகற்றுறதுக்கும் சாதாரண வழி கிடையாது. இது வந்து ரொம்ப சிரமப்பட்டு அவங்க இந்த முயற்சியில் ஈடுபட்டிருக்காங்க. இந்த மரம் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 4 வருஷம் இருக்குங்க. இந்த இடத்துல நட்டு வச்சு 4 வருஷம் இருக்கும் அந்த மரம் அங்கே நட்டு வச்சு. நல்லா வளர்ந்துருச்சு. நல்லா வளர்ந்ததுக்கப்புறம் வேறு வாய்ப்பே இல்லாதனால தான் இந்த வழிக்கு நாங்கள் முடிவெடுத்திருக்கோம். ஏன்னா ருத்ராட்ச மரம் வந்து தொட்டியில் பூத்தொட்டியில் வளர்க்குற மரம் கிடையாது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் எவ்வளோ தூரம் இந்த இடத்துல நம்ம பாதுகாத்து வச்சுக்க முடியுமோ அந்த அளவுக்கு பாதுகாத்து வச்சுருந்தோம். இப்போ ஒரு அளவுக்கு வந்ததுக்கப்புறம் வேறு வழியே இல்லாமல் வேறு இடத்துக்கு மாற்றி இப்போ நடுறதுக்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்கோம். இப்போ நம்ம இதே மாதிரியே பூந்தொட்டியில் வச்சுருந்தா அதோடய வளர்ச்சி வந்து இதுக்கு மேலே வளராது. அந்த ஒரு வளர்ச்சி பருவத்துக்கு வந்ததுன்னா அது அப்படியே நின்றும். அப்புறம் நின்றதுக்கப்புறம் காய்கள் வந்து நம்மளுக்கு கொடுக்காது. அதனால் வேறு வழி இல்லை, இதுதான் அதுக்கு வழி. சாதாரண ஒரு பகுதியில் நம்ம நட்டு வச்சோமா அதுக்கான வளர்ச்சி வந்து நல்ல நல்ல வகையில் அமைந்திருக்கும். அப்போது வந்து காய்கள் காய்க்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம்.
இப்பயே வெட்டிடுவாத.
டாப் பண்ண டாப் டாப் வெட்டிடலாம்.
இது
டாப் வேண்டாம்.
இது உடையும் கண்டிப்பா. இது அது
அவருக்கு சொல்லிட்டு வாங்க. பாறாங்க பாறாங்க இந்த சுரப்பான பாறாங்க வேணுமா? என் பாறாங்க இருக்கிற சுரப்பானது இது இலை
இந்த கிளையெல்லாம் அவங்க எடுத்து இது பண்ணிட்டாங்க, அனுப்பி வச்சுட்டாங்க.
போதுமே.
லேண்ட்ஸ்கேப் மேனேஜர் கூப்பிட்டு வந்து அவர் சொல்றாருன்னா அப்புறம் அதை கேட்காம நீங்க சொல்றாங்க.
பிள்ளைக்கு வயிற்று
எல்லாம்
முடிச்சுதான் வருவான்.
யாருக்கும் எதுக்கு சம்மந்தம் இல்லை. அவர் தான் முடியாது. யாருக்கும் தள்ளிடுவாங்க. உங்களுக்கு எத்தனை பேர் தான் வேணும்?
ஏய், இதெல்லாம் ஏத்திடுவா.
ஏற்கனவே
நம்ம அந்த போயிட்டு போறோம்.
எங்கிட்ட
அந்த போயிட்டு
இங்க இல்லையா?
நல்லா
ஒன்றாவது
வா,
மாட்டு சாமான். அது ஓகே, ஃபுல்லா போச்சாதான் பிரச்சனை.
இந்த கிளை நான் எடுத்து வா, அந்த கிளை எடுத்துக்குவோம்.
இங்க வரேன். கட்டுடியா? மேலே.
சென்டர் போதும்.
ஆ ஓகே, அவ்வளோதான்.
ஓகே, கொண்டா போமே. நைட்டு கோத்து கோத்துருங்க, முதல்ல கோத்துட்டு இழுத்துக்கலாம்.
துண்டு துண்டு துண்டுங்க துண்டுங்கடா பண்றீங்க.
துண்டு வண்டியிலே இருக்கும். அந்த பாய் அந்த கேண்டிஸ்க்கு கீழே வருங்க. இல்லையா?
அங்க இருக்கா?
இருக்கு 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 இருக்கு.
முதல்ல மாட்டுங்க மாட்டுங்க. நீங்க செய்ய செய்ய கீழே விழுவுங்க. அப்புறம் நான் ஊர் நான் கூப்பிட்ட கூப்பிட்டு அப்புறம் நடுவில்
இரு வரேன்.
நடுவில்.
எதுக்கு இறக்குனீங்க?
தலை பாத்துக்கோமா, தலை பாத்துக்கோ,
போதும், நீ கிரிப் பண்ணு.
தலை பாத்துக்கோ.
முதல்ல கிரிப் பண்ணு. மரத்துக்கு வெளியே வந்துரு.
இங்கே வரணும்ண்ணே நீங்கள்.
இங்கே தான் போறோம். எப்படி அங்க வரணும்?
எடுத்து மேலே.
தூக்க தூக்க.
ஓகே.
லேசா வச்சாலே பட்ட போதுல அது. ஆஹா, நீ அங்கிட்டு போனீங்கன்னா முடியாது இல்ல. ஆஹா,
இப்போ பூமை வெளியே உள்ள இருங்க.
இல்ல வேறு இது பண்றோம். இருமா இருமா, வேறு.
இல்ல
ஓ வேற. ஆ
புரியுமா புரியுமா?
மரத்தை அப்படி காடி பழைய காடி தான்.
மரத்தப்படி, நீ பெல்ட் பிடிக்காத, மரத்தப்படி.
முதல்ல செஞ்ச மாதிரியே இப்போ வந்து அங்கே இருக்கக்கூடிய இரண்டாவது மரத்தை அதே மாதிரி அகற்றுறாங்க.
எங்கிட்டு போற?
இங்க ஒரு வேர் இருக்குல்ல, அது பெரிய வேர், பெரிய வேர்.
இரு வரேன், இரு வரேன், இரு வரேன், இரு வரேன். பெரிய வேறு, இரு வரேன். இருங்க பாரு.
அவர் கையா
எங்க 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 பெரிய வேறு?
இங்கே வேறு
இருங்க, இருங்க.
தூரம் போடலாம்.
இந்தா, இந்தா, இந்தா. இந்தா இருக்குல்ல.
இந்தியா பார்த்து
ஆ, தூக்குங்க.
நான் போன் தூக்குறேன்.
ஆ
ஓ, வேறு விட்டுருச்சு.
லேசா தூக்குறேன்.
தூக்குனா உழுவும்.
அப்புறம் இப்ப என்ன பண்ண?
ஆ, அப்படி இருக்கணும்.
ஏய்,
நீ எங்க இல்லைங்க, திரும்ப.
ஓகே.
இன்னும் கொஞ்சம்
ஆ, கிளைய கீழே கழிச்சிருக்கண்ணே.
ஆமா, அப்படியே இருக்கட்டும், அப்படியே இருக்கட்டும், அப்படியே இருக்கட்டும்.
ஆ, கழிச்சிருங்க.
அவங்க சொல்றாங்க.
ஒரு கட்டை எடுத்து வாங்க. கட்டை புரோத்தி புரோத்தி எடுங்க. ஒரு புரோத்தி எடுங்க சும்மா.
நீ காலு காலு கொடுக்க.
ஆ
நீங்க விட்டுங்க, நீங்க விட்டுங்க. பார்த்து கை பார்த்து மெதுவா வந்து இங்கே வந்துடுங்க.
அக்கா ஏக்கா அக்கா. ஆ போதும் போதும். அவங்க ரெண்டு தூக்கி ரெடி பண்ணிருக்கேன் முடியுமா? ஆ ஓகேம்மா.
ஆ ஆ பண்ணிடுங்க. கொஞ்சம் மேலே பண்ணுங்க, இது கட்டையாக தான் இருக்கு. நம்மக்கிட்ட எல்லாம் செஞ்சானே வந்துடணும். ஆ, வச்சானே வந்துடுது நம்மக்கிட்ட எல்லாம். இழுத்துருங்க. ஏய், ஆள் விடு, ஆள் விடு.
எடுத்துருங்க.
ஏய், கொஞ்சம் தூக்கு. அந்த கிளை உடையாம பார்த்துங்க. நான் சோப்பு ரெடி. தூக்க, ஃபுல்லாக தூக்கு. ஏய், துணி மாட்டுது, துணி.
நல்லா தூக்குறேன்.
நீங்க துணிக்கு வேலை இல்லை தானே?
இல்ல, இது கிளை இல்லை. ஓகே,
ஒரு ஆள் வண்டி மேலே ஏறிக்கோங்க.
மேலே ஏறு. அப்புறம் ஒன்றும் இல்லாத கட்டையை பிடிச்சிக்கிட்டு தூக்கு தூக்கு. எப்படி இருப்பீங்க நீங்க? கிளைய உடைக்காதீங்க. ஏன்னா ப்ரோனிங் பண்ணியாச்சு. தூக்குங்க, தூக்குங்க.
வேற ஆக்குங்க அப்பனா.
நேரா நான் எங்க ஆக்குறது? நீங்க தான் ஆக்கணும்.
ஏய், கிளைய உடைக்காதீங்க, கிளைய உடைக்காதீங்க. ஓகே, அந்த கிளையில பாஸ் பண்ணுங்க. ஓகே ஓகே, உள்ளுக்கு போ, உள்ளுக்கு போ, உள்ளுக்கு போ. எங்க போற?
ஏய் போ.
உள்ளுக்கு போடா.
ஏ மடக்கணும். நீங்க அங்க மாதிரி மடக்குங்க, அப்பதான்
இதான் அவர் உள்ளுக்கு தேடலாம்.
ஓகே ஓகே, மடக்குங்க. மேலே ஏற்றி இறக்குங்க. இதை மடக்குங்கண்ணே பின்னாடி. முதல்ல துண்டை எடுத்துருங்க. முதல்ல நல்லா கீழே இறக்குங்களேன். துண்டை எடுங்களேன். கீழே வைங்க, கீழே வைங்க. அதை துண்டை எடுங்க.
ஓ, படம் பிடிக்காதீங்க. போட்டாரா பக்கத்துல?
ஆ
மூணு தான் கொண்டு எடுக்க வேண்டியதுதான்.
ரவிண்ணே மடக்குங்க. இன்னும் இன்னும் அங்க வச்சே மடக்கிருங்கண்ணே. இடம் நிறைய இருக்கு. நல்லா கீழே நல்லா மடக்கி மடக்குனீங்கன்னா தான் பின்னாடி.
போதுமா?
ஓகே, போதும் போதும்.
போதுமா?
நீங்க அப்படியே இறக்கலாம்.
இல்லை, ரொம்ப வெளியே போகாதீங்க. நான் உள்ளுக்கு தள்ளுங்க, உள்ளுக்கு தள்ளுங்க. போதுமா?
ஆ ஓகே, கொஞ்சம் உள்ளுக்கு தள்ளுங்க மரத்தை.
நீங்க இறக்குங்க.
ஆ, அப்படி தள்ளுங்க.
மேலும் இது போன்ற காணொலிக்கு மறந்துடாமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.